பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விநாயகர் திருமேனிகளை கரைப்பது பொதுமக்களின் மத வழிபாட்டு உரிமை மற்றும் அவர்களின் உணர்வு சார்ந்தது என்பதால் கட்டணம் மற்றும் அபராதம் விதிப்பதை செயல்படுத்த சட்ட ரீதியான செயல்முறை தேவைப்படுகிறது என்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தெரிவித்துள்ளது. சென்னையை சேர்ந்த ஹரிஹரன் என்பவர் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அவரது மனுவில் விநாயகர் சதுர்த்தியின் போது இயற்கை நீர்நிலைகளை பாதுகாக்க அரசால் அறிவிக்கப்படாத நீர்நிலைகளில் விநாயகர் திருமேனிகளை கரைப்பது தடுக்க வேண்டும். இது தொடர்பாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விதிகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் அதை செயல்படுத்துவதில் அரசு தோல்வியடைந்துள்ளது. எனவே மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிகளை பின்பற்றி திருமேனிகளை கரைக்க உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் மாநில சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை செயலர் தலைமையில் ஒரு கூட்டுக்குழுவை அமைத்தது. இந்த கூட்டுக்குழு விநாயகர் திருமேனிகளை கரைக்க செயற்கை நீர்நிலைகளை உருவாக்குவது, திருமேனியை கரைக்கும் நீர்நிலைகளை அடையாளம் காண்பது, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கொண்டு திருமேனிகளை தயாரிப்பதை தடுப்பது தொடர்பாக உரிய அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். விநாயகர் திருமேனிகளை கரைக்க அனுமதி கோருபவர்களிடம் இருந்து திருமேனியின் அளவுக்கு ஏற்றவாறு கட்டணம் வசூலிக்க வேண்டும். அரசால் அறிவிக்கப்படாத நீர்நிலைகளில் திருமேனியை கரைத்தால் அபராதம் விதிக்க வேண்டும் போன்ற பணிகளை செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டு இருந்தது. இந்த உத்தரவுகளை அமல்படுத்தியது தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாய அமர்வில் ஆய்வு செய்யப்பட்டது. அப்போது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தாக்கல் செய்த அறிக்கையில் திருமேனிகளை கரைப்பது பொதுமக்களின் மத வழிபாட்டு உரிமை மற்றும் அவர்களின் உணர்வு சார்ந்தது. எனவே கட்டணம் மற்றும் அபராதம் விதிப்பதை செயல்படுத்த சட்ட ரீதியான செயல்முறை தேவைப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விநாயகர் திருமேனியை கரைக்கும் போது மாசு ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டி மாசு ஏற்படாத வகையில் திருமேனிகளை கரைக்க வாரியம் நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளித்தார். இதை பதிவு செய்த தீர்ப்பாயம் உயர்நீதிமன்ற உத்தரவை முறையாக பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.